நான் இந்த 48 புத்தக கண்காட்சிக்கு வந்தவன் என்கிற ஒரு பெருமை உடையவன். நிறைய பேர் என்ன வெட்டுப்புலி தமிழ்மகன் அவங்களாவே ஒரு அடைமொழியோட கூட சொல்லுவாங்க. சார் உங்களுடைய எல்லா புத்தகம் நான் வாங்கிட்டேன் சார், உங்களை இன்னைக்கு தான் பார்க்குறேன் அப்படின்றார். இத்தனை ஆண்டுகள் கழித்து ஒரு அங்கீகாரம், எழுத்தாளர் ஆகணுன்ற ஆசைக்கு நெய்யூற்றிய விஷயங்கள் அதெல்லாம். துணிந்து ஓடி வந்தாங்க மாணவர்கள்லாம், சுற்றுலா பார்க்கலாம் அப்படின்ட்டு. மொழி மேலே ஏன் இவங்களுக்கு இவ்வளோ பாசம்? திமுகவின் வரலாறு என்ன, எம்ஜிஆருக்கு எப்படி இந்த இது வந்தது, அல்லது மலையக மக்கள் எப்படி திரும்பி வந்தாங்க, செங்கல்பட்டில் இருந்த நிலங்கள் எப்படி பறி போச்சு, இப்படியான ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு டாக்கோ ஃபிக்ஷனாக தான் நான் பண்ணுறேன். ஒரு ரஜினியோ கமலையோ பார்த்த இடங்கள்லாம் இப்போ இல்லவே இல்லை. அந்த இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. எழுத்தாளர்களுக்கு பொதுவாக இருக்கிற வேதனை என்ன தெரியுங்களா?
Hi guys, welcome to YouTube channel. This is Mani, Mani Talks. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா ymca புத்தக கண்காட்சி வந்திருக்கேன். 48வது புத்தக கண்காட்சி.
வணக்கம். Mani Talks YouTube channel subscriber அனைவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எழுத்தாளர் தமிழ் மகன். நான் ஒரு பதிப்பகம் நடத்துகிறேன். என்னுடைய பதிப்பகம் பேர் வந்து மின்னங்காடி பதிப்பகம். நம்ம தமிழ் வரலாறுல நாலு அங்காடி அல்லங்காடின்னு பார்த்துருப்போம். இது மின்னங்காடி ஆன்லைன் ஷாப்னு ஆரம்பித்து இப்போ நேரடியான கடையும் நடத்துகிறேன். அதுதான் என்னுடைய பதிப்பகத்தின் பெயர். நான் இது வரைக்கும் ஒரு 100 புத்தகங்கள் பதிப்பிச்சிட்டேன் இந்த 4 ஆண்டுகள்லேயே. 4 ஆண்டுகளாக இங்கே புத்தக கண்காட்சியில் நானும் ஒரு அரங்கு வச்சுருக்கேன், நடத்திட்டு வரேன். இந்த புத்தக கண்காட்சியில் இருக்கிற ஒரு நன்மை பார்த்தீங்கன்னா, அந்த புத்தக விற்பனையை நேருக்கு நேர் பார்க்குறாங்கல்ல. இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார். சார் உங்களுடைய எல்லா புத்தகம் நான் வாங்கிட்டேன் சார், உங்களை இன்றைக்கி தான் பார்க்குறேன் அப்படின்றார். சின்ன ஒரு அது ஒரு ப்ளஷராக இருக்கும் அது மாதிரி பேசும்போது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். போன வருஷம் அது மாதிரி ஒருத்தர் வந்தாங்க. ஒரு சின்ன பொண்ணு, காலேஜ் பொண்ணு, இந்த கிறிஸ்டியன் காலேஜில் படிக்கிற ஒரு பொண்ணு வந்து ஏதோ ஒரு புத்தகத்தை எடுத்து இந்த புத்தகத்தை நான் படிச்சிட்டேன் அங்கிள் அப்படி பேசிகிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் பார்த்தா அவங்க அம்மா வந்தாங்க, இந்த புத்தகமா நான் காலேஜ் படிக்கும்போது படித்தேனே அப்படின்னாங்க. மானுட பண்ணைன்னு ஒரு புத்தகம். அது வந்து இந்த 94ஆம் ஆண்டு ஜெயலலிதா சிஎம்மாக இருக்கும்போது எனக்கு சிறந்த நாவலுக்கான விருது கிடைச்ச புத்தகம். இத்தனை ஆண்டுகள் கழித்து ஒரு அங்கீகாரம் ஒரு சடனாக கிடைக்குது இல்லை. இந்த மாதிரியான நிறைய நடக்கும். இதுதான் புத்தக கண்காட்சியில் எழுத்தாளர்களுக்கு கிடைக்கிற பெரிய பெருமை. அதே மாதிரி நிறைய நண்பர்களை சந்திச்சிருவாங்க. ரொம்ப வருஷமாக பார்க்காத திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர் வருவார், நாகர்கோயிலேருந்து வருவார், எல்லாரையும் ஒரு இடத்துல சந்திக்க முடியுது. நேற்று கூட காலச்சுவடு கண்ணன் சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு டேபிள் சேர் போட்டு உக்காந்துருக்காரு. வரவங்களாம் பார்க்கறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. ஒரு அத்தனை ஆண்டு காலமாக காலச்சுவடு ஒரு அத்தாரிட்டியாக இருக்கிற ஒரு பதிப்பகம். அவர் சொல்கிறார், இங்கே வந்த எல்லா எழுத்தாளரையும் பார்த்துட முடியுது அப்படின்னு. அந்த விதத்தில் புத்தக கண்காட்சி வந்து எழுத்தாளர்களுக்கு பல்வேறு ஆன ஒரு மன மகிழ்ச்சியை தருகிற ஒரு இதாக இருக்குது. 48வது புத்தக கண்காட்சி இது. நான் இந்த 48 புத்தக கண்காட்சிக்கும் வந்தவன் என்கிற ஒரு பெருமை உடையவன். நான் வந்து 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். அப்போ என் அப்பா வந்து மின்வாரிய செயலக சங்கத்தில் தலைவராக இருக்கார். அப்போ தான் முதல் முதல்ல என்னை காயிதே மில்லத் கல்லூரியில் நடக்கும்போது அந்த இதுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. எனக்கு ஒரு பாரதியார் பாரி புத்தக நிலையத்தில் அதை அப்படியே வச்சுருந்தோம் ரொம்ப காலமாக. பாரதியார் கவிதைகள் வாங்கி கொடுத்தாரு 6 ரூபா விலையில். இதெல்லாம் எனக்கு அப்படியே பசுமையாக ஞாபகம் இருக்குது. அது வந்து நிறைய இடத்துல நடந்தது புத்தக கண்காட்சி. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்ததுல வந்து ஒரு 16 17 கடை தான் இருந்தது முதல் கண்காட்சியில். அப்போ வந்து ஆர்கே நாராயண் வந்திருந்தார், எழுத்தாளர் மால்குடி டேஸ். அந்த முதல் கண்காட்சி தான் ஆர்கே நாராயண் பார்க்குறேங்க. அதெல்லாம் ஒரு காரணம் தான், எழுத்தாளர் ஆகணுன்ற ஆசைக்கு மெய்யூற்றிய விஷயங்கள் அதெல்லாம். அன்னைக்கு வந்து எல்லாரும் ஆட்டோகிராஃப் வாங்க லைனில் நிற்கிறாங்க. ஒரு எழுத்தாளர்னால் இவ்வளோ பெரிய கௌரவமாக அவர்கிட்ட நின்று லைனில் நின்று ஆட்டோகிராஃப் வாங்குவாங்களா? நமக்கு தெரியாது இல்லை. வரும்போது சினிமா நடிகர்னா வாங்குவாங்கன்னு நினைச்சு அந்த அளவுக்கு அப்போ தான் தெரியும். ஒரு அளவுக்கு அரசியல்வாதிகள்கிட்ட வாங்குவாங்க, ஒரு எழுத்தாளர்கிட்ட வாங்குறதை நான் அன்னைக்கு பார்த்தேன். இதெல்லாம் அந்த வயசில் எனக்கு ஒரு எழுத்தாளர் ஆகணுன்ற ஆர்வத்தை தூண்டிய விஷயமா நான் நினைக்கிறேன். இப்போ வேங்கை நங்கூரத்தின் ஜீன் குறிப்புகள் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பெயரை கொடுத்தது. அது வந்து ஒரு அறிவியல் புனைக்கதை ஒரு வகையில். இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அது தமிழ் மொழியினுடைய சிறப்பை சொல்கிற கதை. தமிழ் மொழி எவ்வளோ தொன்மையானது. நமக்கு வந்து ஒரு பசி தெரியும், அது வந்து நமக்கு இப்போ பிறவியில் ஜெனட்டிக்காக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ஜெனட்டிக்காக இருக்குன்னு. அந்த மாதிரி நமக்கு மொழி இருக்குதோ என்ற ஒரு அறிவியல் பார்வை, ஒரு அறிவியல் இதோட சொல்கிற ஆதாரத்தோடு சொல்கிற ஒரு கதை அது. நம்ம என்னென்னா தமிழ்னா உடனே வந்து உயிரை கொடுக்கும், தமிழன் உயிர், தமிழன் மூச்சு எல்லாம் சொல்கிறோம், தமிழன் சுவாசம் அப்படிலாம் சொல்லிகிட்டு இருப்போம். இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. நம்ம அவ்வளோ பேர் வந்து தமிழ்ச்செல்வன், தமிழ் மகன், தமிழ் மாறன் வச்சுக்கிறாங்க பேரோட. அப்புறம் மொழியை எங்கேயுமே விட்டு கொடுக்கல. ஒரு இந்தி மொழி வந்து ஒரு இங்கே திணிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஒரு ஆக்சுவலாக 1000 பேர் இறந்து போனதாக சொல்லுவாங்க அந்த 1965 காலகட்டம். அந்த மாதிரி மொழிக்காக உயிரை கொடுக்குற அவங்க துணிஞ்சு ஓடி வந்தாங்க மாணவர்கள்லாம், சுடுறா பார்க்கலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஓடினது கொஞ்சம் பேர் ஓடினாலும் சுட்டாங்க. சுடு பரவாயில்லன்னு வந்து சுட்டு வாங்கினவங்க உண்டு. அது ஒரு முக்கியமான ஒரு இதாக நான் பார்க்குறேன். மொழி மேலே ஏன் இவங்களுக்கு இவ்வளோ பாசம், அந்த மாதிரி வந்து அந்த கதையை எழுதுனேங்க. அந்த மாதிரி என்னுடைய ஒவ்வொரு படைப்புலையும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு நுணுக்கமாக ஒரு பார்வையை வைப்பேன். வெட்டுப்புலி பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி திராவிடியன் பாலிட்டிக்ஸ் இவ்வளோ வந்து மக்கள் மத்தியில் இத்தனை ஆண்டுகளாக, ஒரு 75 ஆண்டுகளாக வந்து இது வேரூன்றி இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்பதை சொல்கிற ஒரு நான் புனை கதை வடிவில் சொல்கிற ஒரு கதை அது. அதே மாதிரி ஆண்பால் பெண்பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா முன் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆருக்கு பெண்கள் மத்தியில் எப்படி இப்படி ஒரு பேர், இப்போ கூட ஒரு பாட்டி எதனா ஒரு பச்சை குத்திட்டு உட்காந்துருக்கு எம்ஜிஆர்னு பேரை போட்டு, எப்படி இது நடந்தது என்பதை சொல்கிற ஒரு கதையாக வந்து அந்த ஆண்பால் பெண்பால். அதே போல் வனசாட்சி வந்து இங்கேருந்து இலங்கையில் போய் வேலை பார்த்த மலையக மக்கள் ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தத்துக்கு அப்புறம் அங்கேருந்து ஒரே நாளில் ஒரு திடீர்னு ஒரு 5 லட்சம் பேரை திருப்பி அனுப்பிச்ச அந்த கோர கொடுமை, கணவனை பிரிஞ்சு மனைவி, குழந்தைய பிரிஞ்சு பெற்றோர் இப்படி வந்து சேர்ந்தாங்க. அது ஒரு கால கொடுமை. அது அதை சொல்கிற கதை தான் வந்து வனசாட்சி. இப்படி எல்லாமே. அப்போ ஞானம் என்கிற கதை வந்து இப்போ கடைசியாக எழுதின கதை. அது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் ஒரு நில உரிமையில் ஒரு பெரிய மோசடி நடந்தது. அதாவது நவாபுகள் ஆட்சி வந்து 1760லேருந்து 90 வரைக்கும் தமிழ்நாட்டில், அதுவும் செங்கல்பட்டு ஏரியாவில் இருந்தபோது இந்த நிலங்கள் யாருக்கு உரிமையானவை என்பதில் ஒரு பெரிய குழப்பம் நடந்து, கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் வந்து நம்ம ரயத்வாரி சிஸ்டம் வருது இல்லை, அதுக்கு வரைக்குமே அந்த குழப்பங்கள் வந்து அந்த நவாபுகள் செஞ்ச அதே குழப்பங்களை இவங்களும் ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷமாக அது படிஞ்சு போச்சு. நிலம் யாருக்கோ உரிமையாக இருந்த நிலம் வந்து வேறு யாருக்கோ உரிமையானதாக மாறிடுச்சு. அதை எதிர்த்து ஒருத்தர் போராடினார். அவர் வந்து சென்னை ஏழுக்கிணறு பகுதியில் இருந்தவர். அவரை பற்றிய ஒரு கதை அது. இது எல்லாமே நான் ஒரு கொஞ்சம் ஒரு டாக்கோ ஃபிக்ஷனாக தான் நான் பண்ணுறேன். அது திமுகவின் வரலாறு என்ன, எம்ஜிஆருக்கு எப்படி இந்த இது வந்தது, அல்லது மலையக மக்கள் எப்படி திரும்பி வந்தாங்க, செங்கல்பட்டில் இருந்த நிலங்கள் எப்படி பறிபோச்சு, இப்படியான ஒரு ஒரு தீமை எடுத்துக்கிட்டு அதை வந்து நான் ஒரு கதை வடிவில் சொல்கிற முயற்சி தான் என்னுடைய கதைகளாக இருக்குது. பெரும்பாலும் உறவு சிக்கல்களை வச்சு எழுதுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே எப்படி பிரச்சனை, ஒரு சகோதர பாசத்தில் ஒரு சின்ன இது எப்படி வருது, சிக்கல் எப்படி வருதுன்னு சொல்கிற கதைகள் காலந்தோறும் வந்துட்டுருக்கு. அதுலேருந்து விலகி நம்ம ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறது தான் இப்படி வந்து தமிழை ஹீரோவாக பண்ணுறது. இந்த மாதிரி நான் பண்ணிட்டு வரேன். அதனால என்னுடைய கதைகள் வந்து கொஞ்சம் தனித்துவமாக இருக்கிறதாகவும் நினைக்கிறேன், தனித்து விடப்படுறதாகவும் நினைக்கிறேன். இது வந்து எந்த கூட்டத்துலையும் சேரலன்ட்டு அது மாதிரி வந்து ரெண்டு விதமாகவும் இருக்குது. தேடி வரவங்க வர்றாங்க, எனக்குன்னு ஒரு வாசகர்கள். இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் வந்து சினிமா நிருபராக தான் வந்து தொடர்ச்சியாக இருந்தேன். ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலே இருந்தேன். அதனால் வந்து என்னென்னா எனக்கு அது தொடர்ந்து சில நூல்கள் எழுதுகிற வாய்ப்பு கிடைத்து. ஒரு நாவலும் தாரகைன்னு ஒரு நாவல் எழுதினேன். ஒரு நடிகை, சாதாரண ஒரு பெண் வந்து ஒரு நடிகையாகி அவங்க வந்து வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். திடீர்னு வந்து அரசியலில் நுழைவாங்க, பெரிய பதவிக்கு வருவாங்கன்றது போல் அந்த கதை முடியும். இதுதான் தாரகை கதை. அதே போல் வந்து திரைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் நான் இன்டர்வியூ எடுக்கும்போது இன்டர்வியூ தாண்டி சிலதை நான் கவனிச்சிருப்பேன் அவங்கக்கிட்ட. அது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். அதையெல்லாம் தொகுத்து தான் நான் திரைன்னு எழுதினேன். அது பேட்டியில் வந்திருக்காது, அதெல்லாம் வந்து வந்துச்சு. அதே போல் டைரக்டர் சங்கர் வந்து நல்ல க்ளோஸாக இருந்த நேரம். அப்போ வந்து சங்கர் முதல் சங்கர் வரைன்னு ஒரு புத்தகம், அது ஒன்று நான் எழுதினேன். அது நிறைய தொடர்கள் நட்சத்திரங்கள் பற்றி சத்யராஜ் அவர்கள் ரொம்ப க்ளோஸாக பழகுவார். அவருடைய வாக்கு மூலம்னு ஒன்று, அவருடைய அரசியல் பார்வையை சொல்கிற ஒரு புத்தகம் நான் எழுதினேன். அது தவிர வந்து மெட்ராஸினுடைய ஒரு சுருக்கமான வரலாறு, நான் பார்த்த மெட்ராஸ். அதாவது நான் எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தா வடபழனி கோயில் தெரியும், அந்த கூவம் ஆறுன்னு இப்போ சொல்கிறோம்ல, அமைஞ்சிக்கரை பக்கத்தில் அங்கே துணி துவைச்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி இருந்த ஒரு மெட்ராஸ் நான் பார்த்துட்டு இருந்தது எப்படி மாறிச்சு, கூவத்தில் படகுல போன அனுபவம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருப்பேன். நான் அறிந்த சென்னை இருக்குல்ல, இந்த 50 ஆண்டுகள் அப்படியே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அதில் வந்து ஒரு ஒரு 50-60 தேட்டர்கள் காணாமல் போயிட்டு, நான் பார்த்த தேட்டர், நான் பேட்டி எடுத்த ஸ்டுடியோக்கள் இல்லை, இந்த நட்சத்திரங்களை போய் பார்த்த ஒரு ரஜினியோ கமலையோ பார்த்த இடங்கள்லாம் இப்போ இல்லவே இல்லை. அந்த இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இதையெல்லாம் தான் நான் தொகுத்து நான் ஒரு மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ்னு எழுதியிருக்கேன். இதெல்லாம் என்னோடய பல்வேறு ஜேனர், ஒரு கவிதைகள் எழுதியிருக்கேன், நாடகங்கள் எழுதியிருக்கேன், நாவல், இந்த மாதிரி சின்ன அரசியல் வரலாறு, இதெல்லாம் என்னுடைய எல்லா ஜேனரையும் தொட்டவனா நான் என்னை கருதுகிறேன். நான் சொன்ன மாதிரி 1983 என்னுடைய முதல் கவிதை தொகுதி வந்துன்னு சொன்னேன். அப்போத்துலேருந்து நான் எழுதிட்டுருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ஒரு திடீர் வெளிச்சம், ஒரு பார்வை என் மேலே பட்டது வந்து வெட்டுப்புலி நாவலுக்கு பிறகுதான். நிறைய பேர் என்ன வெட்டுப்புலி தமிழ் மகன் அவங்களாவே ஒரு அடைமொழியோட கூட சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு முக்கியமான ஒரு இது இந்த புத்தகம் தான் அது.
இது என்னென்னா, அதான் நான் சொன்னேன் இல்லையா, திராவிடியன் வந்து பாலிடிக்ஸ் எப்படி தமிழர்கள் மனதில் ஊடுருவி இருக்குது, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, எவ்வளோ அரசியல் கட்சிகள் தோன்றாங்க, நடிகர்கள் வராங்க, இருந்தாலும் கூட அது எப்படி வந்து மாறாமல் திராவிடியன் பாலிடிக்ஸ்க்கு இவ்வளோ ஒரு அங்கீகாரம் மக்கள் கொடுத்துருக்காங்க என்பதை ஒரு ஆதாரபூர்வமாக சொல்கிற ஒரு கதை அது. அதுதான் அதில் இருக்கிற பெருமை. அதில் வந்து என்னென்னா, ஒரு வெட்டுப்புலின்னு வச்சுருப்பேன் பேர். சீட்டா ஃபைட்னு ஒரு தீப்பெட்டி பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு ஆள் வந்து, ஒரு கிராமத்து ஆள் வந்து ஒரு சிறுத்தையை அரிவாளில் வெட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அது உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். நம்ம செங்கல்பட்டில் ஊத்துக்கோட்டையில் நடந்த ஒரு சம்பவம். அவர் ஆட்டு மந்தை மடக்கி இரவு காவல் காத்துட்டு இருந்த நேரத்தில் ஒரு சிறுத்தை வந்துச்சு ஆட்டை அடிக்கிறதுக்கு. அப்போது அவரும் அவருடைய நாய் ஒன்றும் சேர்ந்து தான் வந்து போராடி அந்த சிறுத்தையை வீழ்த்துவாங்க, ஆட்டை காப்பாற்றுவாங்க. இது அப்போது ஒரு 1932 நடந்தது. இது என்னுடைய தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தான்ற மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க என் குடும்பத்தில். அது நம்புறதா நம்பக்கூடாதான்னு சந்தானம் பாணியில் நானும் நினச்சிட்டே இருந்தாக்கா, சந்தானத்தை காமெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நாவல் வந்துச்சு. இது வந்து 2007 வந்தது இந்த நாவல். என்ன அதை பார்த்து அவர் காமெடி பண்ணுறாரு. என்னென்னா அதில் வந்து எல்லாரும் சொல்கிறாங்களே இது உண்மையாக இருக்குமான்னு சொல்லி நான் தேடி போன போது அந்த ஊருக்கு, எங்கள் சம்பவம் நடந்த அந்த ஊருக்கெலாம் போய் கேட்டபோது, அந்த வெட்டினவர் வந்து ஒருத்தர் இருக்கார், அவருடைய பேரன் இருக்கார். அவரே இப்போ ஒரு தாத்தாவாக இருந்தார் நான் போகும்போது. அவர் வந்து சொன்னார், நான் வெட்டின நான் பார்த்தேன் கண்ணா, அது வந்து இந்த பனைமரம், ஒரு பனைமரத்தை கிட்ட போய் காமிச்சு இந்த பனைமரத்துக்கு கீழே தான் வெட்டி போட்டு வச்சுருந்தாரு. காலையில் எல்லோரும் ஊர் மக்கள்லாம் வந்து பார்த்தோம், அந்த சிறுத்தையை தொட்டு பார்த்தா கொஞ்சம் சூடாக தான்ப்பா இருந்தது அப்போது அப்படின்னு அவர் சொல்கிறார். அது அப்படியே எனக்கு இது அது ஆதாரபூர்வமாக சொல்கிறது மாதிரி இருந்தது. அது வந்து அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அது அந்த வெட்டுப்புலியின் கதையை தேட ஆரம்பித்து, அது கூடவே வந்து அங்கே எப்படி ஒரு சினிமா கொட்டகை வந்தது, அதுக்கப்புறம் அங்கே எப்படி ஒரு அரசியல்வாதிகள் உருவானாங்க அப்படின்னு எல்லாமே வரும். அதுதான் வந்து திராவிடியன் பாலிடிக்ஸ் சொல்கிற மாதிரி போகும். சீட்டா பெட்டி தீப்பெட்டியினுடைய கதையும் சொல்கிற மாதிரி இருக்கும். எழுத்தாளர்களுக்கு பொதுவாக இருக்கிற வேதனை என்ன தெரியுங்களா? நம்ம சரியாக அங்கீகரிக்கப்படலை. மற்ற எந்த துறையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் நடிக்கிறாங்க, ஒரு நடிகை வந்தவொடனே ஒரு படத்துலேயே அவங்களுக்கு பரவாயில்ல தெரிஞ்சிடுறாங்க, ஒரு ஹீரோ தெரிஞ்சிடுறாங்க. ஆனால் வந்து ஒரு எழுத்தாளர் தெரியறதில்லை. நான் வந்து இப்போது 83ல் என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு வந்தது. பார்த்தீங்கன்னா 41 வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு அந்த அங்கீகாரம் வந்து அதில் ஒரு படம் நடிக்கிற ஒருத்தர் கிடைக்கிற சினிமாவில் கிடைக்கிற இதை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அந்த ஏக்கம் இருக்கும். நம்ம இவ்வளோ எழுதிட்டே நீங்கள் யாருன்னே தான் எல்லா இடத்துலையும் கேட்பாங்கன்ற ஒரு இது இருந்துகிட்டே இருக்கும். ஒரு எழுத்தாளர்களுக்கு பெரிய அங்கீகாரத்துக்கு ஏங்குற ஒரு இது எப்பவுமே இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி புத்தக திருவிழா நடக்கும்போது சார் உங்களை படிச்சிருக்கேன் உங்களுக்கு படிச்சிருக்கேன்னு 4 பேர் சொல்லிகிட்டே போவாங்க. இது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அதுதான் இங்கே இருக்கிற இந்த இப்போ முதல்ல சொன்ன இந்த அதோட தொடர்ச்சி இது. அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த ஏக்கமெல்லாம் இங்கே தீர்ந்து போகுது, கஷ்டமெல்லாம் தீர்ந்தது. இப்போ வந்து என்னென்னா, தமிழக அரசு கொஞ்சம் நல்ல திட்டங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது வெவ்வேறு விதங்களாக எழுத்தாளர்களை தொடர்ந்து கொண்டாடிட்டு இருக்கிறதா நான் சொல்லுவேன். அந்த இலக்கிய மாமணி விருதுகளாகட்டும் சரி, வீடு வழங்குறாங்க சாகித்ய அகாடமி விருது பெற்றவங்களுக்கு. இதெல்லாம் வேறு எந்த அரசும் இந்திய அளவில் யாருமே செய்யலை, உலக அளவில் கூட யாரும் செய்யலை. இதெல்லாம் வந்து எழுத்தாளர்களுடைய அந்த குறைகளை போக்கிட்டு இருக்குது. அதே போல் மாவட்டம் தோறும் வந்து இலக்கிய விழாக்கள் நடத்துகிறாங்க. எல்லா மாவட்டத்துலேயும் நமக்கு எத்தனை தொகுதிகள்லையும் இல்லை நூலகம் ஆரம்பிக்கணுன்றாங்க. இதெல்லாம் வந்து எழுத்தாளர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பெருமை சேர்க்கிற விஷயமா நான் நினைக்கிறேன்.
ஸோ வீடியோ பார்த்துப்பீங்க, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தமிழ்மகன் சார் வந்து அவ்வளோ அவரோட கதைகளுடைய சுவாரஸ்யமான விஷயம் நிறைய சொல்லியிருந்தாரு. bookfair பற்றின நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரப்போது, தொடர்ந்து காத்துருங்க. Until then I say bye from Mani, Mani Talks.